வணக்கம் நேயர்களே. உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்று சொல்வார்கள். அந்த நிலைமைதான் என்றும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது உழவ பெருமக்களுக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து உழவர்கள் பல்வேறு விதமான போராட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தாங்கள் உற்பத்தி செய்கின்ற தானியங்கள் மற்றும் காய்கறி பயிர் வகைகளுக்கு விலை நிர்ணயம் செய்வது மிகவும் மோசமாக இருக்கின்றதுதான் அவர்களின் வருத்தம். அதனால் இன்னும் அவர்கள் போராடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். விவசாயிகளின் வாழ்வு மலர, அவர்களது வாழ்க்கையில் விடியல் ஏற்படுவதற்காக தனது உயிரையே பணயம் வைத்து உண்ணாவிரதம் இருந்து வருகின்றார் பஞ்சாபை சேர்ந்த ஜக்திக் சிங் என்ற அறுபத்தி ஏழு வயது நிறைந்த முதியவர். என்ன ஒரு கொடுமை! விவசாயிகளின் நிலைமை இந்த அளவுக்கு பரிதாபமாக போய்கொண்டிருக்கின்றதே என்று தன் மூலமாக விவசாயிகளுக்கு விடிவு காலம் பிறக்கட்டும் என்று தனது உயிரை பணயம் வைத்து இருந்து கொண்டிருக்கின்றார். அவரது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி இங்கே பகிர்வதற்காக நம்மிடையே இணைந்திருக்கின்றார் டாக்டர் தட்சிணாமூர்த்தி, தோல் நோய் மருத்துவர்.
வணக்கம், நான் டாக்டர் சா தட்சிணாமூர்த்தி. அறுபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு விவசாயி நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பஞ்சாபில் ஒரு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேலாக உண்ணாவிரதம் இருக்கிறார். டிசம்பரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் அவர் நமது மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு இப்படி கடிதம் எழுதுகிறார். என்னுடைய இறப்பாவது விவசாயிகளுடைய கோரிக்கைகளை தீர்க்க வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதுகிறார். என்ன கோரிக்கைகளை வைக்கிறார்? விவசாயிகளுடைய விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அரசியலமைப்பின்படி உறுதி செய்யப்படவும், சட்டத்தின்படி உறுதி செய்யப்பட வேண்டும். ஒன்று கோரிக்கை. இரண்டாவது, விவசாயிகளுடைய அனைத்து கடன்களும் ரத்து செய்யப்பட வேண்டும். ஜல்ஜித் சிங் தாலிவாலா என்னும் பஞ்சாபை சேர்ந்த ஒரு விவசாயி தான் தொடர்ச்சியாக இத்தனை நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறார் அனைத்து விவசாயிகளுக்காகவும். நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எஸ்கேஎம் என்ற அமைப்பு தான் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக பல்வேறு விதமான போராட்டங்களை டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில் நடத்தி நடுவண் அரசின் மூன்று வேளாண்மை சட்டங்களை திரும்ப பெற வைத்தது. அதன் தலைவராக இருந்தவர் பல்பீர் சிங். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எஸ்கேஎம் என்ற பெயரிலே வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். இந்த ஜக்ஜித் சிங் டல்லிவாலா அப்படிங்கிறவர் அந்த ஒரு கூட்டமைப்புல ஒரு தலைவராக இருந்தவர். இவர் அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இவர் S K M non political fit outfit, அதாவது அரசியலமைப்பற்ற எஸ்கேஎம் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அப்படிங்கிற அமைப்பை வந்து இவர் தொடர்ச்சியாக நடத்துகிறார். பிப்ரவரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நான் சொன்ன அந்த இரண்டு கோரிக்கைகளுக்காக விவசாயிகள் வந்து போராட்டம் தொடங்குறாங்க. அவங்க வந்து டெல்லியை நோக்கி போகணும், நடுவண் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், இந்த இரண்டு கோரிக்கைகள் நிறைவேற்றணும் அப்படின்னு புறப்பட்டு போறாங்க. ஹரியானாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசு அவங்கள வந்து ஹரியானாவிலேயே தடுத்து நிறுத்துறாங்க. உடனேயே இவர் வந்து நம்ம டல்லிவாலா எஸ்கேஎம்னுடைய தலைவர் என்ன பண்றாரு பார்த்தோம் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஆறு முன்னாடி சொன்ன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து உண்ணாவிரதமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேலாக இந்த உண்ணாவிரதம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவருடைய வரலாறை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பஞ்சாப்ல பிறக்கிறாரு, விவசாய குடும்பத்தில் தள்ளிவாலா அப்படிங்கிற கிராமத்துல. இவருடைய மேஜரான டிகிரி வந்து எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஆனால் இவருக்கு விவசாயத்தின் மேலே நாட்டம் இருக்குது. என்ன பண்றாரு அப்படின்னா, விவசாயம் சம்பந்தப்பட்ட போராட்டங்களில் மட்டுமில்லாமல் சமூகத்தில் இளைஞர்களுக்கான போராட்டங்களையும் பங்கெடுக்கிறாரு. பாரதிய கிசான் யூனியன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இவர் வந்து ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கும் போது சேர்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல அதனுடைய தலைவராகவே ஆகிறாரு. இப்படிப்பட்ட தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு ஒரு அனுபவமிக்க இந்த மனிதர் தான் இப்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவையே கவனிக்க வைக்கக்கூடிய உண்ணாவிரதத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. எத்தனை ஊடகங்கள்ல இதை வந்து வெளிச்சப்படுத்தினாங்கன்னு தெரியல. ஆனால் நடுவண் அரசு உடனடியாக இவருடைய ஒரு தியாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்தின் மீது கவனம் கொண்டு விவசாயிகளுடைய அந்த இரண்டு கோரிக்கைகளை வந்து தீவிரமா பரிசீலித்து அதற்கான தீர்வுகளை வந்து உடனே காண்பிக்கணும், உடனேயே வந்து சொல்லணும், தீர்வுகளை வந்து உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு தென்கோடியில் இருக்க தமிழகத்தில் இருந்த நாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் நடுவண் அரசுக்கும். தல்வாலா அப்படிங்கிற இந்த பஞ்சாப் சிங்கத்துடைய போராட்டம், தன்னலமற்ற போராட்டம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துறோம். நன்றி.
விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.